உள்ளாட்சி அரசு செய்தியால் இணைவோம் அடியா திமுக அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கல நான் ஏற்கனவே சொன்னேன் இருந்து அந்த என்னென்ன படலங்கள் எல்லாம் எண்ணூர் துற இன்னொரு முகத்துவாரத்தில் அதிலிருந்து அப்படியே கடலில் பரவி படிந்தது அதை உடனடியாக அகற்றிடு வேண்டும் அதை அகற்றாத காரணத்தில் அங்கே இருக்கின்ற மீனவர்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டாங்க அப்போவே நம்முடைய மாசுபட்டுக்கு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அந்த கடற்கரை ஓரமாக இருக்கின்ற பகுதியில் ஆய்வு செஞ்சு இப்படிப்பட்ட சமூக நடைபெறாமல் தடுத்துருக்கலாம் இந்த அரசுடைய மெத்தனை போக்கின் காரணமாக அதை சரியான முறையிலே செயல்படுத்தாத காரணத்தில் இன்றைக்கு மக்கள் நான் கூட அறிக்கை விட்டிருக்கிறேன் நேற்று நடந்த அதிமுக மீட்டிங்கில் போடப்பட்ட தீர்மானங்கள் எல்லாமே பிஜேபிக்கு இங்கே எகெயின்ஸ்ட் தான் இல்லை நம்ம வந்து தெரியுது நாங்கள் மதிமுக பிஜேபின்னு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஆர்எஸ் பாரதி சொல்லியிருக்காரு எங்க ஆர்எஸ் பாரதிக்காக கட்சி நடத்துகிறான்னு அதிமுக சொல்லுங்கள் பார்க்கலாம் அவர் என்ன வேணாம்னு நினைப்பார் அவர் கட்சிக்கு அவர் நினச்சிக்கலாம் எங்கள் கட்சிக்கு அவர் ஒன்றும் பொதுச் செயலாளர் கிடையாது அவர் எங்கள் கட்சியில் இடம்பெறல எங்கள் கட்சியுடைய நிலைப்பாட்டை நாங்கள் பொதுக்குழுவில் தெரிவிக்கிறோம் செயற்குழு பொதுக்குழு தெரிவிச்சிருக்கணும் இவர் என்ன கண்டுபிடிச்சிட்டாரு ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானி நாங்கள் எதை எதுக்கு வேணும்னு சொல்லுங்கள் இப்போ நிதி கொடுக்கல நிதி கொடுக்க வேணும் நாங்கள் சொல்கிறோம் நிதி கொடுக்காது தவறுன்னு சொல்கிறோம் இதை விட என்ன சொல்லணும் இப்போ இருக்கிற என்ன பிரச்சனை அதுதான் நாங்கள் சுட்டி காட்டுவோம் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை தான் சுட்டி காட்டுவோம் இவர்கள் எப்பொழுது பார்த்தாலும் அதிமுகவை குறை சொல்லுவது தான் தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிறாங்க ஏன்னா இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பிஜேபி கட்சியுடன் கூட்டணி இல்லை என்று தெரிவித்து அதிலிருந்து புலம்ப ஆரம்பிச்சுட்டாங்க உட்கட்சி பிரச்சனை நீங்க திமுகவெல்லாம் கூட்டணி ஏன் காங்கிரஸோட கூட்டணி வச்சிருக்கீங்களா காங்கிரஸோட எப்படி கூட்டணி வச்சிங்க எமர்ஜென்சி போது விசா சட்டத்தில் எங்களை எல்லாம் கைது பண்ணாங்கன்னு இவர் ஜெயிலில் இருக்கிற மாதிரி ஆங்காங்கே கண்காட்சியை வச்சு காட்டினார் அப்படிப்பட்ட கட்சியோட நீ கூட்டணி வச்சிருக்கிறீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி முதல்ல பாரதிய தானே கூட்டணி வச்சுங்க கூட்டணி வச்சது மட்டும் இல்லை பாரதிய ஜனதா ஆட்சி என்ற பொழுது அந்த அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தாங்களே இல்லையா அப்போல்லாம் தெரியல கண்ணு போனால் நீங்கள் எங்களை கேள்வி கேட்குறீங்க இதை வீட்டு கேள்வி கேளுங்கள் அதோட ஒரு வருஷம் இலாக்க இல்லாத மந்திரியாக முரசலி மாறன் வச்சாங்க அப்போல்லாம் பற்றி தெரியாது கூட்டணி என்பது அந்தந்த அரசியல் சூழ்நிலைக்கு தக்கவாறு கட்சிகள் கூட்டணி அமைப்பு அதுபோல் நான் கூட்டணி அமைச்சேன் அப்போ கூட்டணியிலேருந்து வெளியில் வந்துட்டோம் இதுக்கு ஏன் விமர்சனம் பண்ணுவானே தாக்கு பிடிக்க முடியல அவரால் ஏன்னா சிறுபான்மை ஓட்டுகளை சிறுபான்மை மக்களுடைய ஓட்டுகளை ஏமாற்றி வாங்கி கொண்டு இருந்தாங்க அதுக்கு இப்போ முற்றுப்புள்ளி வச்சிட்டோம் அது அவர்களால் தாங்க முடியாத காரணத்தினால் இப்படி பெதற்றி பேசி கொண்டு இருக்கிறாங்க முடிஞ்சிடுச்சு அதான் திறமையற்ற அரசாங்கம் நான் சொல்லிடுறேன் ஒரு பொம்மை முதலமைச்சர் ஆண்டா இப்படித்தான் இருக்கும் பொம்மை முதலமைச்சர் ஆனால் செயலற்ற அரசாங்கம் இருக்கிற காரணத்தினால இப்படிப்பட்ட சம்பவம் நடக்குது இதுக்கு உரிய முறை உரிய முறை நடவடிக்கை எடுக்காது அரசனுடைய செயலிழந்த கண்மையை செயலிழந்த தன்மையை பார்க்குறோம் திமுக வெற்றி பெற்ற சரிப்பா திமுக வெற்றி பெற்றுகிட்டே இருந்தா சொல்லுங்க பார்க்கலாம் திமுக தொடர்ந்து வெற்றி பெற்றிருந்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று எத்தனை ரெண்டு பேர் தான் ஜெயித்தாங்க அது ஒருத்தர் மதிமுக போயிட்டார் ஒத்தையாவது தான் இருந்தார் அவர் கூட கடைசியில் வேறு கட்சிக்கு போயிட்டார் இதுதான் நிலைமை ரெண்டாயிரத்தி பதினொன்று என்ன நிலம எதிர்கட்சி கூட வர முடியல அந்த நிலையில் தான் இருந்தாங்க ஆகவே வெற்றி பெறுவது என்பது தோல்வி பெறுவது என்பது அப்பப்போ சூழ்நிலைக்கு தக்கவர் மாறி மாறி வரும் ஏ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்கள் கூட நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் ஒன்று தான் ஜெயித்தோம் அதே சட்டமன்ற தேர்தலில் எங்களுடைய கட்சி அறுபத்தி ஆறு இடங்களில் விட்டுருது கூட்டணி ஒம்பது எழுவத்தஞ்சி இடங்களில் வெட்டணும்ல அவருக்கு எங்களுக்குள்ள வித்தியாசவலுங்க வேறு மூணு சதவீதம் தான் வாக்குகளை பார்க்கும்போது பல தொகுதிகள் எடுத்து பார்க்கும்போது ரெண்டு லட்சம் ஓட்டிருந்தால் நாங்கள் ஆட்சி பிடிச்சிருப்போம் ஆயிரத்தி இரநூறு ஓட்டு ஓட்டில் தோற்றவங்க நூறு நூற்றம்பது ஓட்டில் தோற்றுவீங்க முந்நூற்றஞ்சு தோற்றுவீங்க இப்படி குறைஞ்ச வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பு இழந்தவர்கள் அதிகம் பேர் நாற்பத்தஞ்சு பேர் வெற்றி வாய்ப்பு இழந்திருக்கிறாங்க ஆக நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்படுகின்ற கூட்டணி நாற்பது இடத்திலும் வெற்றி பெறும் அவர் போகிறதுக்கு தயாராகிட்டாரு அதை மறைக்கிறதுக்காக பேசுகிறாரு ஏன்னா அவருடைய வழக்கு விரைவில் வர இருக்கின்றன விரைவில் வர இருக்கின்றது அந்த வழக்கில் நிச்சயமாக அவருக்கு தண்டனை கிடைப்பது உறுதி ஏன்னா அவர் குடும்பத்த மேலேயே நிறைய சொத்து வாங்கி வச்சுருக்காரு நான் முதலமைச்சர் இருந்தது எனக்கு எல்லாமே தெரியும் ஏன்னா அவர் முந்திக்கொள்கிறார் அவ்வளோதான் ஏன்னா என் மீது ஏதாவது பழியை சுமத்தி அவர் தப்பிக்க பார்க்குறாரு அது தப்பிக்கவே முடியாது என் மீது ஏற்கனவே ஆர்எஸ் பாரதி வழக்கு தொடர்ந்தார்ல என்னாச்சு என்னாச்சு நீதிமன்றத்தில் உச்ச நீதிமன்றம் சொல்லி இதை வழக்கு விசாரிக்க சொல்கிறாங்க உயர் நீதிமன்றத்தில் வந்து நான் வழக்கு வாபஸ் வாங்குன்னு சொன்னார் வழக்கு நடத்துறேன்னு நான் சொன்னேன் வழக்கு நான் நடத்துவேன்னு சொன்னேன் அப்போ நீதியரசர் சொன்னார் வழக்கு போட்டவரே வழக்கு வாபஸ் போட்டு சொன்னேன் ஏன் நீங்கள் மாட்டேங்கிறேன் இல்லை நான் நடத்துகிறேன் நான் நிரப்பரதையும் நிரூபிக்கிறேன் நிரூபித்து காட்டினேன் உச்ச நீதிமன்றம் வரை போய் நிரூபித்து காட்டினேன் இவர்கள் ஒருத்தராக சொன்ன சொல்லு பார்க்கலாம் கிடையாது நான் ஏற்கனவே சொன்னது போல் ஒரு அமைச்சருக்கு நீதிமன்றத்தின் மூலமாக தண்டனை அறிவிக்கப்பட்டு விட்டது இன்னும் பல அமைச்சர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் முன்வரிசையில் இருக்கின்ற அமைச்சர்கள் சட்டமன்றத்தில் முன்வரிசையில் இருக்கின்ற அமைச்சர்கள் பல பேருக்கு காத்து கொண்டிருக்கின்றது அதோட பிடிஎம் ஓபிஎஸ் ஓபிஎஸ் சொல்கிறார் அம்மாவுக்கு ரெண்டு கோடி கடன் கொடுத்தார் என்னையா வெக்க கேடான விஷயம் இல்லை இவரு தான் விஸ்வாசி அம்மாவுக்கு மிகப்பெரிய விஸ்வாசிங்கிறார் நல்லா நல்லா சிந்திச்சு பாருங்க எவ்வளோ மோசமான வார்த்தை உன்னை எங்கேருந்து எங்க கொண்டாந்து அமர வைச்சாங்க நாங்கள்லாம் ஆரம்பத்திலேருந்து இருக்கிறோம் இவரெல்லாம் இடையில் வந்தவர் யார் ஓபிஸ்லாம் இடையில் வந்தவருங்க நான் எண்பத்தொம்பதுல எம்எல்ஏ தொண்ணூற்றி ஒன்று எம்எல்ஏ தொண்ணூற்றி ஒன்றில் எம்எல்ஏ தொண்ணூத்தெட்டில் எம்பி ரெண்டாயிரத்தி ஒன்று இவர் எம்எல்ஏவாக ஆகிறாரு புரியுதுங்களா அது வரைக்கும் என் பதவி கிடையாது சேர்மனாக மட்டும்தான் இருந்தார் ஆக அதிகமாக போட்டிட்டது நான் தான்

இப்பதான் அம்மாவுக்கு விசுவாசமாக சிந்திச்சு பாருங்கள் நாங்களும் அப்படி இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சிலேயே சேலம் மாவட்டத்தில் அப்பொழுது மாவட்ட செயலர் இருந்த கண்ணன் அவர்கள் மாவட்ட செயலர் இருந்தார் அப்பொழுது அம்மாவுக்காக பேரவை ஆரம்பித்தார் அப்போல்லாம் நாங்கள் பேரவை ஆரம்பித்தோம் அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் அம்மாவுக்கு விசுவாசமாக இருக்கிறோம் அதனால தான் எனக்கு எண்பத்தொம்பதுல எனக்கு சீட்டு கொடுத்து என்னை வெற்றி பெற செஞ்சாங்க சேவல் சிறுத்தில் நான் வெற்றி பெற்றுவேன் சொல்லு நான் பகிரங்கமாக சொல்றேன் சொல்லு அப்படி இருந்தா திமுக விடுவான் சொல்லு பார்க்கலாம் திமுகவுடைய பிடி அப்படித்தான் சொல்லுவாங்க வேற வழிஜே கிடையாது இவர் ஜெயிலுக்கு போறது உரிய ஆயிட்டு மற்றவன்லாம் குறை சொல்லிட்டு இருக்காரு சொல்லையா என்ன ரகசியம் சொல்லையா உனக்கு தான் தெரிகிறீ சொல்லு மக்கள் தெரிஞ்சுக்கிட்டான் இதெல்லாம் அதாவது சொல்லுவான் கிராமத்தில் எறும்பு ஏராப்பழம்னு ஓட்டுன்னு சொல்லுவாங்க அப்படி கேட்குறவன் எந்தால் எறும்பு ஏறாப்பழம் ஓட்டுன்னு சொல்லுவாங்க அது மாதிரி இதெல்லாம் பத்திரிக்கை போல உங்களுக்கு தெரியாதா அது மட்டும் இல்லை பல வழக்குகள் அவர் இருக்கார் பல வழக்குகள் அவர் சந்திச்சிட்ருக்காரு அவர் விரைவில் பல வழக்குகள் இப்போ ஒரு வழக்கு இல்லை பல வழக்குகள் அவர் போகிறது நிச்சயம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த இல்லை எவராலையும் அழிக்க முடியாது நாங்களாம் இந்த இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலிலிருந்து இன்று வரை பிரபலாமல் இந்த இயக்கத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம் சுமார் ஐம்பது ஆண்டு காலம் இந்த இயக்கத்துக்கு உழைத்து கொண்டிருக்கின்றோம் என்னைப்போல் இங்கே இருக்கின்றவர்கள் அத்தனை பேருமே கட்சிக்காக உழைக்கின்றவர்கள் கட்சியை நேசிக்கக்கூடியவர்கள் அப்படி இருக்கின்ற காரணத்தினால்தான் இவர்கள் எவ்வளோ முயற்சி செஞ்சாலும் என் கட்சியை உடைக்க முடியலை இன்றைக்கு திமுகவோட எங்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களுக்கு எதிரியாக இருக்கின்ற பொன்மனச்சம்பல் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் தீயசக்தி திமுக என்று சொல்லிக்கொண்டிருந்த அந்த கட்சியோடு இவர் துரோகி ஓபிஎஸ்ஆள் கூட்டணி சேர்ந்து கொண்டு எங்களை வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு பொய்யான செய்தி சொல்லி மக்களுக்கு ஏமாற்றம் பார்க்கிறார் ஒருபோதும் நடக்காது உண்மைதான் எப்பொழுது வேணும் தர்மம் தான் வெல்லும் நீதிதான் வெல்லும் வெளியேற்ற இதெல்லாம் நீதிமன்றத்தில் சொல்லியாச்சு நீதிமன்றத்தில் சொல்ல வேண்டிய கருத்தெல்லாம் இப்போ சொல்ல முடியாது ஏற்கனவே நீதிமன்றத்தில் சொல்லப்பட்டது தேர்தல் ஆணையத்தில் சொல்லப்பட்டது அவள் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு அதை படிச்சு பாருங்கள் அதே போல இன்றைய தினம் விடியா திமுக அரசு கொரோனா காலத்தில் சிறு குறு நடுத்தர தொழில் கடுமையாக பாதிக்கப்பட்டது மெல்ல மெல்ல அந்த தொழில் இயல்பு நிலமைக்கு திரும்பிக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் இந்த விடியா திமுக அரசு கடுமையான மின்கட்டணத்தை உயர்த்தி விட்டது இதனால் இந்த சிறு குறு நடுத்தர தொழில் கடுமையாக பாதிக்கப்பட்டது நான் ஏற்கனவே அறிக்கை வெளியிட்டிருக்கிறேன் சட்டமன்றத்திலையும் பேசினேன் ஆனால் இந்த விடியா திமுக அரசு கண்டுகொள்ளவே இல்லை இன்றைக்கு இந்தியாவிலேயே சிறு தொழில் அதிகம் உள்ள மாநிலம் தமிழ்நாடு தான் அதில் பணிபுரிகின்ற தொழிலாளர்களும் அதிகம்தான் ஆகவே அவர்களெல்லாம் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள் அதை இந்த அரசு வந்து அலட்சியப்படுத்துகிறது அதை கண்டித்து அதை கண்டித்து இன்றைய தினம் தமிழ்நாடு முழுவதும் இந்த சிறு குறு நடுத்தர தொழில் செய்கின்ற நிறுவனத்தினர் தொழிலாளர்கள் இன்றைக்கு மனித சங்கிலி போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் இனியாவது விடியா திமுக அரசு தூக்கத்திலிருந்து விழிந்து இந்த சாதாரண சிறு குறு நடுத்தரம் சொல்கின்ற அந்த மக்களுடைய கோரிக்கை ஏற்று மின் கட்டணத்தை குறைக்க வேண்டும் என்று ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகைகளாக கேட்டுக் கொள்கின்றேன் அனைத்து ஊடக நபர்களுக்கும் பத்திரிகை